மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் தொழில் முனைவோர்க்கான சர்வதேச மாநாடு ஜனவரி மாதம் 8ஆம் தேதி மதுரையில் நடக்க இருக்கிறது. இது குறித்து மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர் ஜெகத் கஸ்பா, பால சாமிநாதன் மற்றும் பெரிஸ் மகேந்திர வேல் ஆகியோர்கள் நிருபர்களிடம் கூறியதாவது.
இந்த காலை நேர ஒன்று கூடலுக்கு ஒழுங்கு செய்த மதுரை பத்திரிகையாளர் மன்றத்திற்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகளை பதிவு செய்து கொள்கின்றோம். பல ஹாக்கி போராட்டம் இவற்றையெல்லாம் கடந்தும் இந்த தமிழ் நிகழ்வை பதிவு செய்ய வேண்டும் என்று வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றி. அருகில் இருக்கிறவர்களை முதலில் அறிமுகப்படுத்துகின்றேன். அருகாமையான செய்தியாளர் இந்த பகிர்வு தொடங்குகிறது. 7 ஆண்டுகளுக்கு முன்பு மதுரையில் தொடங்கி 10 நாடுகளின் பங்கேற்பில் முதல் மாநாடு நடத்திய த ரைஸ் எழுமின் அமைப்பு இன்று 40க்கும் மேலான நாடுகளில் கிளைகளை கொண்டு உலகத்தமிழ் தொழிலதிபர்கள், திறனாளர்கள், ஆண்டர்பிரினியர்ஸ் அண்ட் ப்ரொஃபஷனல்ஸ் இவர்களை இணைக்கின்ற அமைப்பாக இருந்து வருகிறது. இந்த 7 ஆண்டு காலத்தில் 15 உலக மாநாடுகளை இந்த அமைப்பு நடத்தி இருக்கிறது. லண்டனில், ஒமான் மஸ்கட்டில், அமீரகம் துபாயில், உலகின் மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூடுகிற சுவிட்சர்லாந்து டாவோஸ் அரங்கில், பினாங்கு நகரில், கோலாலம்பூர் நகரில் என்று உலகின் முக்கியமான நகரங்களிலெல்லாம் உலகத்தமிழ் தொழிலதிபர்களையும் திறனாளர்களையும் ஒருங்கிணைத்து பல நூறு கோடி அளவுக்கான தொழில் வணிகத்தை தமிழர்கள் தமக்குள் பகிர்ந்து கொள்கின்ற உள்ளூர் வணிகங்களை உலக சந்தைகளுக்கு எடுத்துச் செல்ல வழி அமைக்கின்ற மாநாடுகளாக அவை அமைந்திருக்கின்றன. என்றும் 16 போல் 16வது மாநாடு மீண்டும் எங்கு இந்த அமைப்பு பிறந்ததோ அதே மாமதுரை நகருக்கு வருகின்ற ஜனவரி மாதம் 8, 9, 10, 11 நாட்களில் வருகிறது. தொடங்கிய இடத்தில் மீண்டும் வருகிறது என்பது ஒரு மகிழ்ச்சி என்றாலும் கூட அந்த மகிழ்ச்சிக்குள் பெரிய ஒரு வரலாறும் காத்திருக்கிறது. காரணம், முதல் மாநாட்டில் 10-11 நாடுகளிலிருந்துதான் பங்கேற்பாளர்கள் இருந்தார்கள். ஆனால் 7 ஆண்டுகளில் மீண்டும் மாமதுரைக்கு வருகின்ற போது 50க்கும் மேலான நாடுகள் பெருநகரங்களின் தமிழர்கள் வருகிறார்கள். இது மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. 50க்கும் மேலான நாடுகள் பெருநகரங்களினுடைய தமிழ் தொழிலதிபர்கள், திறனாளர்கள் மதுரைக்கு வருகிறார்கள்.
இது மிகைப்படுத்தப்பட்ட ஒன்று அல்ல. தமிழர் வரலாற்றில் மொழிக்காகவும் இலக்கியத்திற்காகவும் பண்பாட்டிற்காகவும் உலகத்தமிழ் மாநாடுகள், அந்த மாநாடுகளில் மிக விரிந்து பரந்துபட்ட பங்கேற்பு நிகழ்ந்திருக்கிறது. ஆனால் தொழில் வணிகம் என்று தமிழர்களை மையப்படுத்தி உலக அளவில் ஒருங்கிணைக்கப்படுகின்ற மிகப்பெரிய ஒரு மாநாடு என்பது தமிழர் வரலாற்றிலேயே இதுதான் முதல் முறையாக இருக்கும் என்பது எங்களினுடைய தாழ்மையான ஒரு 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 மன நிறைவு என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அதிலும் இந்த இதுவரை பதிவு செய்த நாடுகளினுடைய கணக்கை பார்த்தால் மதுரைக்கு யார் யாரெல்லாம் வருகிறார்கள், வருவதற்கென்று சுவிட்சர்லாந்து நாட்டிலிருந்து மட்டுமே தமிழர்கள் 100 பேர் பதிவு செய்து விட்டார்கள். அமீரகம், ஷார்ஜா, துபாய், அபுதாபி நகரங்களிலிருந்து 100க்கும் மேலானவர்கள் பதிவு செய்து விட்டார்கள். அமெரிக்காவிலிருந்து அதே போல 60-70 பேர் பதிவு செய்வதற்கு ஆன அறிவிப்பை தந்திருக்கிறார்கள். விரைவில் அது நடைபெறும். Malaysia, Singapore, Indonesia, Japan, Australia நாடுகளிலிருந்து 150க்கு மேலானவர் பதிவு செய்திருக்கிறார். சுமார் 2000 தமிழ் தொழிலதிபர்கள், திறனாளர்கள் ஜனவரி 8, 9, 10, 11 நாட்களில் இங்கே ஒன்று கூடுகிறார்கள். 2000 கோடிக்கு மேல் தொழில் வணிகம் தமிழருக்கிடையே நடக்கும் என்பது எங்களினுடைய கணிப்பும் எதிர்பார்ப்பும். அதிலும் நாங்கள் கவனம் எடுத்து அமெரிக்க வரி விதிப்பினால் 7 துறைகள் பெரிதாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த துறைகளில் 4 துறைகள் முதன்மையாக தமிழகத்தை மையமாக கொண்டவை. இது பலராலும் கவனப்படுத்தப்படவில்லை. மீண்டும் சொல்கிறேன், அமெரிக்க வரி விதிப்பினால் மிகவும் பாதிக்கப்படுகின்ற ஒரு 4-5 துறைகள் தமிழகத்தை பெருவாரியாக கொண்டவை. திருப்பூர், ஈரோடு அந்த பகுதிகளை மையமாக கொண்ட ஜவுளித்துறை மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கண்டிருக்கிறது. அதே போல காலணிகள் மற்றும் தோல் பொருட்கள் துறை மிகப்பெரிய பாதிப்பை கண்டிருக்கிறது. வேளாண்மை மற்றும் உணவுப் பொருள் உற்பத்தி, அக்ரி அண்ட் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் துறை மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்திருக்கிறது. ஏறக்குறைய 40% ஏற்றுமதிகள் தடைப்பட்டிருக்கின்றன. என்ஜினியரிங் ப்ராடக்ட்ஸ், உற்பத்தி பொருட்கள், அதே போல IT products and services, human capital, மனித வளம் உலகம் முழுவதும் சென்று கொண்டிருந்த, அமெரிக்கா சென்று கொண்டிருந்த, இப்படி 5-6 துறைகள் பாதிக்கப்பட்டிருப்பதால் ஒரு தனியார் அமைப்பினால் இதற்கு தீர்வு தர முடியாது என்றாலும் எங்கள் அளவில் ஒரு சமூக அமைப்பு என்கின்ற அளவில் என்ன செய்ய முடியுமோ அதை கடந்த 2 மாதங்களாக திட்டமிட்டு ஐரோப்பிய நாடுகளிலிருந்தும் அரபு வளைகுடா நாடுகளிலிருந்தும் மலேசியா, சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா உள்ளிட்ட பசிபிக் மற்றும் கிழக்காசிய பகுதி நாடுகளிலிருந்தும் தென்கிழக்காசிய பகுதி நாடுகளிலிருந்தும் எவ்வளவு பையர்ஸ், because நாம் விற்கின்ற ஒரு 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 சந்தை, அதிகம் வாங்குகின்ற சந்தை அல்ல. ஸோ அந்த வாங்குகின்றவர்களை உலகத்திலிருந்து கொண்டு வர வேண்டும் என்று ஒரு கட்டமைக்கப்பட்ட முயற்சியை எடுக்கின்றோம். எந்த அளவுக்கு வெற்றி பெறுவோம் என்பது தெரியாது. ஆனால் மானசீகமாகவும் விரும்பியும் திட்டமிட்டும் கட்டமைத்தும் ஒரு குறைந்தபட்சம் 100 பையர்ஸாவது கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி எடுக்கப்படுகிறது. ஐடாஸ்கடர் அரங்கினுடைய இரண்டு எல்லா முழு அரங்கையும் எடுத்திருக்கிறோம். ஐடாஸ்கடர் பக்க மாநாட்டினூடாக நின்று நிலைத்து தொடர்கின்ற ஒரு திட்டங்களை முன்வைக்கின்றோம். நிலக்கோட்டை, அந்த சிப்காட்டுன்னு சொல்லுவோம் தமிழ்ல, அது என்ன சிப்காட்டுக்கு தொழிற்பேட்டை. நிலக்கோட்டை தொழிற்பேட்டையில் ஒரு 10,000 ஸ்கொயர் ஃபீட் இடம் எடுத்துட்டோம். வருகின்ற 21ஆம் தேதி அதை திறந்து வைக்கிறோம். என்னன்னா, ஆண்டு முழுவதும் வேளாண் மற்றும் உணவுப் பொருள் சார்ந்த ஒரு விற்பனை களமாக அந்த இடம் இருக்கும். உலகத்திலிருந்து யார் வேணாலும் தமிழ்நாட்டினுடைய வேளாண் பொருட்கள், உணவு உற்பத்தி பொருட்கள் வாங்கணும் அப்படின்னா அந்த நிலக்கோட்டை தொழிற்பேட்டைக்கு வரலாம். பெர்மனன்ட் ஒரு பிளேஸ். அதை இந்த சங்கம் 5 மாமதுரை மாநாட்டினுடைய வரலாற்று பங்களிப்பாக வருகின்ற 21ஆம் தேதியே அதை திறந்து வைக்கின்றோம். மாநாட்டில் அதை உலகத்திற்கு அறிமுகம் செய்ய இருக்கின்றோம். ஒன்று. இரண்டு, தமிழகத்தினுடைய சுற்றுலா பொருளாதாரம் என்பது அது சாதாரண பொருளாதாரம் அல்ல, மிகப்பெரிய பொருளாதாரம். அதனை மையமாக கொண்டு தென் தமிழக ஒரு டூரிசம் காரிடர் ஒன்றை உருவாக்குகின்றோம். ஒரு சுற்றுலா நுழைவாயில் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அதுல உதாரணமா சொல்லணும்னா திருமுருகர் பாதைன்னு ஒரு ப்ராடக்ட் இருக்கும். திருமுருகர் பாதை நம்ம திருத்தணியில் ஆரம்பிச்சு திருப்பரங்குன்றம், பழனி, அப்படியே போய் நல்லூர் முருகன் யாழ்ப்பாணத்துல முடிகிற மாதிரி உலக தமிழர்கள் போலாம். அது ஒரு ப்ராடக்ட். அல்லது தாமிரபரணி, அதனுடைய கிளை நதிகள், அதுக்கு தமிழகத்திலேயே தொடங்கி தமிழகத்தில் முடிகின்ற ஒரே நதி தாமிரபரணி, ஆண்டு முழுவதும் பாய்கின்ற நதி. அந்த நதியை தரிசிப்பது என்பதும், அந்த நதிக்கரை ஓரமாக அமைந்திருக்கிற நவகைலாயங்கள் உண்டு, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், அவற்றை மையமாக வைத்து என்று. தென் தமிழகம் பல்லுயிர், திருத்தலங்கள், இயற்கை, பசுமை இவற்றை அடிப்படையாக கொண்டு ஒரு டூரிசம் காரிடர் நிறுவுவது இந்த ரைஸ் எழுமின் அமைப்பு இந்த மாநாட்டினூடாக தருகின்ற ஒரு கொடை.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.